ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ஒரு அதிசய கத்திரிக்காய் பார்க்க போகிறோம். வாங்க, ஒரு குண்டு கத்திரிக்காய், முள்ளு கத்திரிக்காய்னு சொல்லுவோம். எங்கள் வீட்டில் காய்ச்சது. இப்போ நம்ம மூலிகை ரசம் வைக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். இதுக்கு என்னென்ன வேணும்னா, தூதுவளை இலை, அப்பக்காவு தழை, கற்பூரவள்ளி இலை, நாயெரிஞ்சி தழை, மொச மொச தழை, மொடக்கட்டாங்கீரை, வாதனந்தழை, துத்தி இலை, மின்னத்தழை, முருங்கைக்கீரை, முஷ்டத்தழை, இந்த அத்தனை மூலிகையும் சேர்த்துருக்கோம். சேர்த்து நம்ம நல்லா அரைக்க போகிறோம். இது கூட என்னென்ன சேர்க்கணும்னா, சுண்டவர் செலவு ரசம் வைக்கிறதுக்காகவே ஒரு பாக்கெட் தனியாக விற்கும். அதில் தான் இந்த விளிம்பி இலைன்னு சொல்லிட்டு இது சுக்கு, பெருங்காயத்தூள், திப்பிலி, பச்சை கொத்தமல்லி, கருஞ்சீரகம் இதெல்லாம் அந்த பாக்கெட்டில் இருக்கும். வேர், கண்ணை அசையாக்கட்டை வேர், குதப்பி இதெல்லாமே வந்து அந்த பாக்கெட்டில் இருக்கும். நம்ம அதையும் சேர்த்து அரைச்சிக்குவோம். இது கூட வந்து சின்ன வெங்காயம், ரெண்டே ரெண்டு தக்காளி, மிளகு நிறைய சேர்த்துக்கிறோம் காரத்துக்காக. மிளகு, பூண்டு, சீரகம், கொத்தமல்லி, கூட கொள்ளு சேர்க்குறோம். கொள்ளு தான் முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் இதுக்கு வந்து கொள்ளு சேர்த்துக்கணும். ஒரே காரத்துக்காக ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன் நான். கடுகு போட்டு தாளிக்க போகிறோம். தாளிச்சிட்டு இதை தாளிக்கிறதுக்காக சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, 2 வரமிளகாய் எடுத்திருக்கேன். 2 வரமிளகாய் சேர்த்து தாளிப்புக்கு சேர்த்துக்கலாம். சேர்த்து இது வதங்கட்டும். நம்ம இதுக்கு வந்து புளி சேர்க்கக்கூடாது. ஏன் அப்படின்னா இது வந்து பேரே மூலிகை இலைன்னு சொல்லுவோம். இந்த எல்லா தலைகளையும் போடும்போது புளி சேர்க்காம செய்யணும். புளி சேர்த்துட்டோம் அப்படின்னா இதோடைய மருத்துவ குணங்கள் நமக்கு பலிக்காமல் போயிடும். அதுக்காக தான் நம்ம புளி சேர்க்காம செய்கிறோம். அதுக்கு பதிலாக தான் தக்காளி சேர்க்குறோம். தக்காளி சேர்த்து அரைச்சிக்கலாம். அந்த டேஸ்ட் வந்துடும் ஓரளவுக்கு. இந்த ரசத்துக்கு முக்கியமாக புளிப்பு இருக்கக்கூடாது.
இந்த மழை காலத்தில், குளிர் காலத்தில் வந்து நமக்கு தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருக்குங்க. சளியை சீக்கிரமாக விரட்டக்கூடிய ஒரு மூலிகை ரசம் தான் இது. ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்க்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இதோட பச்சைத்தன்மை மாறாமல் இருக்கும், அதோட கிருமி நாசினியும் கூட. வெங்காயம் வதங்கினதும் நம்ம வந்து அரைச்சி வச்ச மசாலாவை இது கூட சேர்த்துக்கலாம். தலைகளை எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா கொதிக்க விடணுங்க இதைய. இது கொஞ்ச நேரம் இப்படியே கொதிக்க விடுவோம். நல்லா சூடாகி கொதித்து வரணும். கொதி வர சமயத்தில் நம்ம மல்லித்தழை போடணும். பச்சை பசேல்னு எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நம்ம வந்து உடம்பு வலியும் சேர்த்து போக்கிரும். இதில் எல்லா வகையான மூலிகை தழைகளும் இருக்கிறதால உடம்பு வலி எல்லாமே சரியாயிடும். கைகால் வலி, உடல் வலி, சோர்வு, சளி பிடிச்சது எல்லாமே சரியாயிடுங்க. இந்த ரசத்துக்கு அவ்வளோ ஒரு மகத்துவம் இருக்குது. மல்லி இலை சேர்த்தாச்சு. கொதி வர வரைக்கும் வெயிட் பண்ணுவோம்.
நம்ம இதில் கொள்ளு சேர்த்துருக்கோம் இல்லையா, அது நல்லா வேகணும். கொள்ளு எல்லாமே பச்சையாக தான் சேர்த்துருக்கோம். கொத்தமல்லி, கொள்ளு, இஞ்சி, சுக்கு எல்லாமே நம்ம சேர்த்துருக்கோம். மிளகும் சேர்ந்து நல்லா கொதி வரும்போது அதோட காரமும் நல்லா இறங்கிக்கும். நம்ம வந்து இதை மிக்சியில் அரைக்கிறத விட ஆட்டுக்கல்லில் ஆட்டி எடுத்தோம்னா இன்னும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் இன்றைக்கி காலையிலேருந்தே பார்த்திங்கன்னா மழை பெஞ்சிட்டே இருந்ததால் என்னால் வெளியில் வரவே முடியல. மிக்சியில் தான் நான் அரைச்சி எடுத்திருக்கேன். அப்படியே விட்டுட்டோன்னா பொங்கிருங்க. அப்பப்போ கொஞ்சம் இந்த மாதிரி ஆற்றி விடணும். அதோட நுரையெல்லாம் அடங்கி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இன்னும் கொதிக்கலை, கொதிக்கட்டும். இப்போ தான் கொதிக்க ஆரம்பிச்சிருக்கு. கம கமன்னு நல்லா வாசம் வருங்க. இந்த ரசம் வச்சோன்னா பக்கத்து வீடுகளில் ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க, உங்கள் வீட்டில் தலை ரசமா அப்படின்னு சொல்லிட்டு. பக்கத்து வீடுகளுக்கு கொடுக்காம கண்டிப்பாக சாப்பிட முடியாது.
8 3 8 ஒண்ணுதான் கேக்குது.
அதுக்காக தான் நிறைய செஞ்சுருக்கோம். கம கமன்னு நல்லா வாசனை வருது.
ஃப்ளிப்கார்ட் ஆர்டர் போட்டேன்.
நல்லா சுட சுட குடிக்கணுங்க. ஒரு டம்ளர் குடிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். தொண்டையில் இருக்கிற கரகரப்பு, தொண்டை வலி எல்லாமே சரியாயிடும்.
நான் சொல்றேன் இதே
பாருங்கள், நுரையெல்லாம் கூட நல்லா அடங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
இருந்தாலும் இந்த வார்த்தை ஃபோன் பண்ணி சொல்லி ஆகணும்.
ஓகே, ரசம் ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம்.